வணக்கம் மக்களே. செங்கோட்டையன் அவர்களது காலில் விழுந்த எடப்பாடி பழனிசாமி, ஒட்டுமொத்த அதிமுகவும் அதிர்ச்சியடைந்து விட்டது. எடப்பாடி பழனிசாமியின் கதை முடிந்து விட்டதாக அனைவரும் கூறிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் எந்த ஒரு தவறும் நான் செய்யவில்லை, புதிய வேட்பாளர்களை அறிவித்தது தவறா, அதிமுகவை சிறப்பாக வழிநடத்த எனக்கு தெரியும், என்னை ஏன் புறக்கணிக்கிறீர்கள், உங்களுடைய தயவால் தான் பொதுச் செயலாளராக ஆனேன், நானாக விருப்பப்பட்டு பொதுச் செயலாளர் பதவியில் வரவில்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி ஒட்டுமொத்த அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தையும் இன்று தலைமை அலுவலகத்தில் கூட்டி தற்பொழுது ஆலோசனை நடத்தி வருவதாக செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி முழு மனதோடு அனைத்தையும் தெரிவித்து விட்டார். நான் நிர்வாகிகளையோ தொண்டர்களையோ தவறாக பேசியிருந்தால் மன்னித்து விடுங்கள். ஆதலால் நிச்சயமாக மக்களவை தேர்தல் முடிந்ததற்கு பிறகு அதிமுக உடைந்துவிடும். அதுவும் எடப்பாடி பழனிசாமி தலைமையின் காரணமாகத்தான் உடைந்துவிடும். இதுவரை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அவர்களும் கட்டி காத்த அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உடைத்து விட்டார் என்ற அவப்பெயர் எனக்கு வர தேவையில்லை என்றும், உங்களால் தான் முதல்வராக ஆனேன், உங்களால் தான் பொதுச் செயலாளராக ஆனேன், உங்களால் தான் எதிர்க்கட்சி தலைவராகவும் பொறுப்பேற்றுள்ளேன் என்றும் அதிமுகவின் நிர்வாகிகளிடமும் முன்னாள் அமைச்சர்களிடமும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள், என் மீது ஏதாவது தவறுகள் நான் செய்திருந்தால் அதை மன்னித்து விடுங்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், தலைமையின் மீது எனக்கு பாசம் இருக்கிறது. ஆனால் அது நான் மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று என்னிடம் எந்த ஒரு அதிகாரமும் நான் உங்களிடம் செலுத்த முடியாது. நீங்கள் இல்லை என்றால் நான் கிடையாது. முதலாவதாக மக்களவை தேர்தல் முடிந்து தகவல்கள் வெளிவரட்டும். நான்காம் தேதி என்ன முடிவுகள் வருகிறதோ அதற்கு அனைத்திற்கும் நான் தலைவணங்குகிறேன். என்னை கட்சியிலிருந்து நீக்கிறீர்களா, நீக்கிவிடுங்கள். என்னை இதே பதவியில் வைக்கிறீர்களா, வைத்துக் கொள்ளுங்கள். அனைத்தையும் சிறப்பாக நான் செயல்படுவேன். மக்களுக்காக அனைத்தையும் நான் கடந்து இந்த பாதையை நடந்து வருகிறேன் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது மிக மிக மோசமான மன உளைச்சலுடன் பேசியிருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. இதை நம்பலாமா என்றால் நிச்சயமாக சசிகலா அவர்களது காலில் விழுந்தவர்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். பதவி கிடைப்பதற்கு முன்பாக, பதவி கிடைத்தவுடன் சசிகலா அவர்கள் இருந்த இடமும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்த இடமும் உங்களுக்கு தெரியாததா? அதிமுகவில் இருந்து அடியோடு சசிகலா டிடிவி தினகரனை நீக்கியவர்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதே நிலைமை நாளை செங்கோட்டையன் அவர்களுக்கோ அல்லது கே பி முனுசாமி அவர்களுக்கோ வரலாம் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இதனால் எது நடந்தாலும் ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகுதான் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு அதிமுகவில் இருந்து வெளியாகும் என்று அதிமுக அவைத் தலைவர் தமிழ்மகன் உசேன் அவர்கள் தெரிவித்துள்ளார்.